ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ள பாடம் என்னென்னா, கிறிஸ்துவின் பிறப்பு. ஆமாங்க, இன்னைக்கு கிறிஸ்துவின் பிறப்பு. இன்னைக்கு டிசம்பர் 25 இல்லைங்களா? நம்ம கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். அவர் ஏன் பிறந்தார், எப்படி பிறந்தார், எதற்காக வந்தார், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ஏதோ கிறிஸ்து பிறந்துட்டார், கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அவர் ஏன் பிறந்தார்? நம்மளுடைய பாவங்களுக்காக மரிக்கிறதுக்காக பிறந்தார். பிறந்து இந்த உலகத்தை மீட்கிறதுக்காக பிறந்தார். நம்மன்னா நம்ம இது மட்டும் இல்லைங்க, உலகத்தை யோவான் கூட சொல்லுவார், உலகத்தின் பாவத்தை போக்க வந்த ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா? அதுக்காக பிறந்தார். கரெக்டாக பாருங்கள், அந்த ரோமர்கள் அந்த ஆளும்போது அந்த சிலுவை சாவு வரும்போது தான் வந்து பிறந்தார். அவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா, அவர் பிறக்கக்கூட இடம் இல்லைங்க. அந்த மாட்டுடைய தீவன தொட்டியில் தான் அவர் வச்சுருந்தாங்க. உலகத்தை படைத்த ஆண்டவர், பொன்னும் பொருளும் அவருடையது. அவரே வந்து பிறக்கும்போது இந்த பூமியில் எந்த சொந்தமும் கொண்டாடுறதுக்காக, இது நான் இங்கே தான் இது பிறந்தேன், இது இந்த இடம் நான் மாளிகையில் பிறந்தேன், தங்க தொட்டிலில் என்னை போட்டாங்க, அப்படிலாம் நான் பிறக்கலாங்க. இடமே இல்லாமல் ஒரு மாட்டு தொழுவத்தாண்ட ஒரு மாடு தீவன தொட்டியில் அவரை ஒரு துணியில் வச்சு படுக்க வச்சுருக்காங்க. அப்படி தாங்க பிறந்தார். இது லூக்கா 1வது அதிகாரத்தில் வருதுங்க. 1வது அதிகாரத்தில் 23லேருந்து 25 வரைக்கும். அப்புறம் லூக்கா 2வது அதிகாரம் 1லேருந்து 38 வரைக்கும் படிச்சிங்கன்னா அது ஆண்டவருடைய அந்த பிறப்பை பற்றி இது வரும். மத்தேயுலேயும் வருங்க அது. அப்போ பாருங்கள், ஆண்டவர் வந்து பிறக்கும்போதே வந்து ஒன்றுமே உலகத்தில் ஒன்றுமே இல்லை, இந்த பூமிக்குரியது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் பிறந்திருக்காரு இல்லையா? ஆனால் இப்போ நம்ம ஒரு கஷ்டப்பட்டவங்க வீட்டில் குழந்த பிறந்தா கூட அதை பெட்டில் போடுவாங்க, தொட்டிலில் கட்டி ஆட்டுவாங்க. எவ்வளோ எவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன தொட்டில் மாதிரியாவது வாங்கி வாங்கி ஒரு இது பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், எப்படி ஒரு ஒன்றுமே இல்லாத ஒன்றுமே இல்லாமல் பிறந்த அந்த ஒரு இதில் பிறந்திருக்காரு பாருங்கள். மாடுடைய தீவன தொட்டியில் வைக்கிற அளவுக்கு எந்த வசதியும் இல்லாமல் பிறந்திருக்காரு. உலகத்தை படைத்த ஆண்டவர் அவர். அவர் எவ்வளோ எவ்வளோ ஒரு தன்னை தாழ்த்தி, தன்னுடைய பிறப்பையும் தாழ்த்தி, தான் வாழ்ந்த காலத்தையும் தன் தாழ்த்தின்னு எவ்வளோ அழகாக வந்து பிறந்திருக்காரு பாருங்கள். ஆனால் நம்மளுக்குள்ளே பாருங்கள், நம்ம என் புள்ள அப்படி இருக்கணும், என் புள்ள இப்படி இருக்கணும், என் புள்ள எப்படி இருக்கணும், நம்மளுக்குள்ளே வந்து எவ்வளோ பெருமைகள் இல்லையா? இது அவர் பையன் அப்படி தான் இருப்பான், அப்பா மாதிரி தான் இருப்பான், அம்மா அவங்க பிள்ளைங்க அப்படியே ராஜா மாதிரி இருப்பாங்க, ராஜா மாதிரி வைப்பாங்க அப்படின்னு. ஆனால் ராஜா எப்படி பிறந்தார் பார்த்தீங்களா? ராஜா ஒன்றுமே இல்லாமல் ஒரு மாட்டு தொழுவத்தில், மாட்டு தீவன தொட்டியில் வைக்கிற மாதிரி பிறந்தார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பாருங்கள், உலக பெருமை வந்து நம்மளுக்கு கூடாதுங்க. ஆண்டவராக உலகத்தை படைத்த ஆண்டவரே வந்து தன்னை தாழ்த்தி ஒரு மாட்டு கொட்டாயில் ஒரு தீவன தொட்டியில் வைக்கிற அளவுக்கு அந்த சூழ்நிலையில் பிறந்திருக்காருன்னா நம்மளுக்குள்ளே வந்து பெருமை இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் பிறப்புக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அதில் பெருமை, என் பிள்ளைய நான் அப்படி வளர்த்தேன், என் பிள்ளைய இப்படி வளர்த்தேன் அப்படின்னு எந்த பெருமையும் சொல்லிக்காதீங்க. ஏன்னா தேவனை விட யாருங்க சிறந்தவர்? அவரை விட நம்மெல்லாம் சிறந்தவங்களா? அவரே மாட்டு தொழுவத்தில் பிறந்து மாட்டு தீவன தொட்டியில் வைக்கப்பட்டு அந்த இடையர்கள்லாம் வந்து அவரை பார்த்து வணங்கிட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி வானதூதர்கள் எல்லாம் உன்னதத்தில் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக, மாட்சி உண்டாவதாக வந்து வானதூதர்கள் எல்லாம் வந்து பாடி அவரை வாழ்த்திட்டு போய்க்கிறாங்க. பாருங்கள், வானதூதர்களே விண்ணகத்துலேருந்து இறங்கி வந்து வாழ்த்திட்டு போய்க்கிறாங்க. அவங்க இடையர்களுக்கு சொல்லி இடையர்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் ஞானிகளுக்கு நட்சத்திரத்தின் மூலம் இந்த யூதருக்கு ராஜா பிறந்திருக்காருன்னு சொல்லி அவங்க வந்து இப்போ வெள்ளி, சாம்பிராணி, வெள்ளை கோலம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு காணிக்கை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்பேற்பட்ட தேவனே வந்து தன்னை தாழ்த்தி தன்னுடைய தாழ்மையில் இந்த உலகத்தை ஜெயிச்சிருக்காருங்க. ஆனால் நம்ம பாருங்க, நம்ம நம்ம பிள்ளைகள் நம்ம வந்து பெருமையில் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளே நம்ம உயர்த்திக்கிறோம் இல்லையா? அந்த உயர்த்துதல் வேண்டாம். முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு இது மற்றவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். ஆண்டவர் பிறக்கும் போதும் தாழ்மையாக பிறந்தார். அவர் மரிக்கும் போதும் பாருங்கள், அந்த சிலுவையில் அந்த இடத்துல எந்த ஒரு படுக்க கூட இடம் இல்லாமல் அவர் மரணிக்கும் போது கூட சிலுவையில் அந்த ஒரு அடி, அந்த சிலுவை ஒரு அடி தான் இருக்கும். ஒரு அடி இருக்குமா? அந்த அளவுக்கு தான் அந்த பூமியில் நிற்கிது. மீதியெல்லாம் அந்த இடத்துல தான் இருக்கிறாரு அவர் மரிக்கும் போது கூட. அவர் பிறக்கும் போதும் பாருங்கள், எவ்வளோ ஒரு தாழ்மையாக ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்திருக்காரு. அவர் படுக்க வைக்க தொட்டில் இல்லாமல் ஒரு தீவன தொட்டியில் படுக்க வச்சுருக்காங்க. நான் ஏன் இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏன்னா ஆண்டவரே வந்து இந்த அளவுக்கு வந்து தன்னை தாழ்த்தி வந்திருக்காருன்னா நம்ம எப்படி நம்ம தாழ்மையாக இருக்கணுன்றதை நம்ம புரிஞ்சிக்கணும். நம்மளுக்குள்ள பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்துக்குரியது எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை.
அதனால் தயவுசெய்து நல்லா இருக்கிறவங்க நல்லா இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த கிறிஸ்மஸ் அதுவுமா அனாதை குழந்தைங்க, ஏழைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து போய் உதவி செய்யுங்க. ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்களே அவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. தனிமையாக இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிற உதவி தாங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதா இருக்கும். இல்லை நம்மளே வந்து இன்றைக்கி பிரியாணி சாப்பிட்டு அது சாப்பிட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கின்னு நான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறேன். கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, ஏன்னா ஆண்டவரை மகிமைப்படுத்துறது தான் அது. ஏன்னா ஆண்டவருக்கு ஜீசஸ்னு ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு நம்ம உலகத்துக்கு தெரியணும் இல்லையா? அதனால் அதை கொண்டாடுறதுல தப்பு இல்லை. ஆனால் அதை நம்ம மற்றவங்க இல்லாதவங்களோட பகிர்ந்து கொண்டு அதை கொண்டாடும்போது அவங்களுக்கும் அது ஒரு ஆண்டவர் ஜீசஸ்னு ஒருத்தர் இருக்கார், அதனால இவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. அவர் அப்போ உலகத்தில் பாவம் வரும்போது அவர் பிறந்தார். இப்போவும் சீக்கிரமாக வருவார். ஏன்னா உலகத்தில் இப்போவும் பாவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போவும் அவர் சீக்கிரம் வருவார். அவருக்காக எந்த நட்சத்திரம் தோன்ற போது தெரியல, எப்போ மின்னல் அடிக்குன்னு தெரியல, எப்போ அவர் வரப்போகிறான்னு தெரியல. அவர் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன், நீங்களும் காத்திருங்க. அவர் சீக்கிரமாக வரப்போகிறாரு. ஆமேன். மாரநாதா, சீக்கிரம் வாருங்க. இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கிறிஸ்துவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.